அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு பொதுவாக பொதுவான்னு சொல்லியே பொதுவான கருத்து பொதுவான கருத்துன்னு மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று சொல்கிறதே இந்த காலத்து இளைஞர்களுக்கு வேலையாக போயிடுச்சு. இதில் புதுசாக ஒரு இளைஞர் யூடியூப் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க டார்கெட் பண்ணுறது எல்லாமே ஒரு தனிப்பட்ட நபரை தான். அவங்களுக்கே அந்த கேவலமான விஷயம் ஒன்று டைரெக்டாக மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டு போங்க. அது என்ன பொதுவான கருத்து பொதுவான கருத்துன்னு மறைமுகமாக எதுக்கு சொல்கிறீங்க? அது உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? ஒரு தனிப்பட்ட கருத்து மக்கள் இஸ்லாமை பற்றி தான் சொல்கிறாங்க. ஆனால் இஸ்லாமை பற்றி குரானில் உள்ளதை மட்டும் தெளிவாக நம்ம படித்து சொன்னால் சில மக்களுக்கு விளங்காது. அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி ஆகணும். எல்லா மனிதர்களும் அப்படியே தூய தமிழ் சொல்லிட்டா யாருக்குமே புரியாது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணாதான் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஒரு எக்ஸ்பிளைன் மாதிரி தான் இந்த குரானை பற்றி நாங்கள் தெளிவு தெளிவாக தெளிவுபடுத்துகிறோம். ஆனால் சில மனிதர்கள் ரொம்ப கேவலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இளைஞர் ஒரு இளைஞர் டார்கெட் நல்லா டார்கெட் பண்ணுறாங்கன்னு மட்டும் தெரியுது. ஒரு தனி நபரை நல்லா டார்கெட் பண்ணுறாங்க. அது ஏன் உங்களுக்கு இந்த கேவலமான புத்தி? இன்னார்தான்னு சொல்லிட்டு போனால் அவங்க திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு பொதுவான கருத்து பொதுவான கருத்துன்னு சொல்லி ஏன் உங்களையே நீங்கள் அசிங்கப்படுத்துக்கிறீங்க? ஆ? இதை வேற ஷேர் பண்ணணுமா, லைக் பண்ணணுமா? ரொம்ப கேவலமாக இருக்குது. இஸ்லாமிய பணியை செஞ்சுக்கிட்டு இப்படி இது மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று வச்சுக்கிட்டுலாம் பேசாதீங்க. அது இரட்டை வேடம். முதல்ல இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்க இரட்டை வேடம் போடுபவர்களை எல்லாம் திரும்பி கூட பார்க்க மாட்டான் மறுமையில். அதனால் பேசும்பொழுது கொஞ்சம் கவனமாகவே பேசுங்க. மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் பேசாதீங்க. இன்னார் தான்னா டைரெக்டாக மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லுங்கள். இந்த பொதுவான கருத்துன்னு ஒரு தனிப்பட்ட நபருக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க. இந்த பதிவு பிடிச்சா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் பொதுவான கருத்து பொதுவான கருத்துன்னு இப்போ இப்படி தான் கேவலமாக பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.